சிக்கந்தர் பாதுஷா மலை சிக்கந்தர் மலை என்றும் அழைக்கப்படுகிறது. அவர்கள் அங்கே எதிரிகளோடு போரிட்டு கடைசியாய் எதிரிகளால் கொல்லப்பட்டு அந்த மலையிலேயே வைத்து அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவர்களின் தர்கா இருக்கிறது, கீழே முருகன் கோவிலும் இருக்கிறது. இப்போ அந்த முருகருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே அடங்கி இருக்கிற சிக்கந்தர் ரஹ்மத்துல்லாஹி அலைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை யாருக்குன்னா இந்த நாட்டினுடைய மதவாத அரசியல் நடத்துகிற பிழைப்புவாதிகள், அவர்களினுடைய வெறுப்பு அரசியல் மட்டும்தான் இப்ப பிரச்சனை. எங்கேயாவது ஒரு பள்ளிவாசலை எடுத்துக்கிட்டு எங்களோடதுன்னு சொல்லணும். இப்போ அவங்க கையில எடுத்திருக்கிறது தர்கா எடுத்துக்கொண்டு இந்த தர்கா இங்கே இல்லை, இது ஆக்கிரமிப்பு, இது கோவில், அங்க தர்காவுக்கு போக வேண்டாம், அங்க ஆடு மாடு அறுக்க வேண்டாம், அங்க அசைவம் சாப்பிட வேண்டாம், கோழி கொண்டு போக வேண்டாம், அங்க ஜியாரத்துக்கு போக வேண்டாம் என்பது போன்ற வெறுப்பு அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருக்காங்க.